என்று நம்பிக்கையாக வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, பொதுமக்களே, சகோதர சகோதரிகளே, இங்கே இருக்கக்கூடிய அந்த அரங்கில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி, இது அற்புதமான இந்த திட்டம் மாண்பு முதலமைச்சர் சிறப்பு மக்கள் குறைதீர்க்கும் முகாம் அறிவித்து எல்லா கிராமங்களிலும் நம்முடைய முதலமைச்சர் அறிவித்து கலெக்டர் அனுமதியின் பேரில் நாங்கள் அறிவுறுத்தி மனுக்கள் எல்லாம் பெறப்பட்டது. இன்றைக்கு இந்த முகாம்லையும் இன்றைக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அத்தனை மனுக்களும் இங்கே கொடுக்க வேண்டும் என்று 2 நாட்களாக ஒவ்வொரு பகுதிக்கும் துண்டு பிரச்சார விநியோகம் செய்யப்பட்டு தண்டோரா போட்டு ஆட்டா பிரச்சாரம் செய்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து இங்கே மனுக்கள் கொடுக்கலாம் என்று அறிவுறுத்தப்பட்டு இன்றைக்கு இத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசை பொறுத்தளவுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு எந்த திட்டங்கள் அம்மா பல்வேறு திட்டங்களை அறிவித்தார்கள். குறிப்பாக மகளிருக்கு, சகோதரிகளுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான, தமிழ் மக்களுக்கு தேவையான திட்டங்களை அறிவித்தார். அத்தனை திட்டங்களும் இன்றைக்கு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோக மக்களுக்கு தேவையான திட்டங்களையும் இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு மாண்புமிகு அம்மா அவர்களின் அரசு அதிக முன்னுரிமை அளித்து வருகிறது. மாதம் ஒரு முறை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மக்கள் தொடர்பு முகாம் ஒவ்வொரு வாரம் திங்கட்கிழமை மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடத்தப்படுகிறது. மேலும் விவசாயிகள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் குறைகளை தீர்வு காண்பதற்கு சிறப்பு குறைதீர்க்கும் முகாம்கள் நடத்தப்படுகிறது. குறைதீர்க்கும் முகாம்களில் பட்டா மாறுதல், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நலத்திட்ட உதவிகள், முதியோர் ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள் ஓய்வூதியம், மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம், இலவச வீட்டுமனை பட்டா, ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் போன்ற சான்றிதழ் உடனுக்குடன் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா பட்டா வழங்குவதற்காக ஒரு ஜீவோ ஒன்று இன்னைக்கு முதலமைச்சர் உத்தரவிட்டு வருவாய்த்துறை போடப்பட்டது. எல்லா பக்கம் மாவட்டம் பூரா நாங்கள் பட்டா எல்லாம் ரெடி பண்ணி சொல்லியிருக்கோம். ரொம்ப காலமா நிலுவையில் இருக்கிற பட்டா எல்லாம் ரெடி பண்ண சொல்லியிருக்கோம். அதாவது அரசு விதிமுறைக்கு உட்பட்டு நீர்நிலைகளுக்கு இல்லாம மற்ற எது இருந்தாலும் நீங்க வந்து ரொம்ப காலமா பட்டா இல்லைங்கிறதுல இப்ப பாத்தீங்கன்னா 70 வருஷம் 50 வருஷம் இல்லாதெல்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறப்போ ஆகவே அதை நல்லபடியாக நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்ம கலெக்டரேட்ட, டிஆர்ஓ, ஆர்டிஓ கிட்ட ஸ்பெஷலா அது கவனமா பார்க்க இருக்கு. அதே போல தாசில்தாரும் விஓ அதே போல ஆர்ஐ எல்லாம் இது கொஞ்சம் கூடுதல் அது கவனம் செலுத்தணும். ஏன்னா பாத்தீங்கன்னா நம்ம இந்த இந்த ஜிஓ ரிலாக்ஸ் பண்ணி போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சா. இந்த ஒரு மாசத்துல இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் நீங்க நம்ம பண்ணணும்னா இது மிகப்பெரிய பாத்தீங்கன்னா வாழ்நாள்ல ஒரு சொந்த வீடு கட்டணும், சொந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருந்தா அவங்க பாத்தீங்கன்னா அப்ரூவல் வாங்க முடியாது, ஒரு லோன் வாங்க முடியாது. அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அந்த அந்த சட்டத்தை ரிலாக்ஸ் பண்ண சொல்லி நாங்கள் பல்வேறு நேரங்களில் முதலமைச்சர் பேசி அதை கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே அதை வந்து நம்முடைய அதிகாரி நல்லா பண்றீங்க இல்ல, ஆனால் இன்னும் கொஞ்சம் வேகமா பண்ண அதிகமா பட்டா கொடுக்கலாம். நான் முன்னாடி என்ன ப்ராசஸ் பார்த்தேன், நேற்று உட்கார்ந்து பார்த்தேன். இன்னும் கொஞ்சம் வேகமாக ப்ராசஸ் தரணும்னா அதுக்கு வந்து நம்முடைய கலெக்டர் வேகமா உங்களுக்கு செய்ய சொல்லியிருக்காரு. டிஆர்ஓ 2 RTO வேகப்படுத்துங்க. இதை வந்து முழுமையா வேகப்படுத்தி முழுமையாக நம்ம மாவட்டம் முழுவதும் எங்கேயுமே பட்டா கொடுக்க வேண்டிய பிரச்சனையே இல்லைங்கிறது முற்றுப்புள்ளி வைக்கணும். அந்த மாதிரி இந்த சட்டத்தை பயன்படுத்திக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு நம்முடைய அதிகாரிகளும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த OAP இப்ப நாங்க வந்து எல்லா பக்கம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா வடக்கு தொகுதியில பிரம்மாண்டமான ஒரு முகாம் நடத்தினோம். இப்ப எல்லா பக்கமும் வாங்கியிருக்கோம். OAP கண்டிப்பாக நம்முடைய அம்மாவுடைய அரசின் சார்பாக தான். இதுக்கு முன்னால் ரொம்ப குறைவாக தான் இருந்தது. 2011 முன்னால் அம்மா வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட லட்சக்கணக்காக அதிகம் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட மொத்தம் தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு 29 லட்சமா 15 கோடிமா கூடுதலா இப்ப கூடுதலாக முதலமைச்சர் கேட்டு இன்னும் கூடுதலாக கொடுக்கணும்னு சொல்லி போட்டு நாங்க அனுமதி வாங்கிட்டோம். ஆனால் நீங்க கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும்னா தயவு செஞ்சு நமக்கு வந்து தகுதி இருக்குதுன்னு முடிவு பண்ணிட்டு அந்த மனு கொடுக்கணும். ஏன்னா இது வந்து ஆதரவற்றோர், உடல் ஊனமற்றோர், இந்த மாதிரி உங்களுக்கு போய் சேர வேண்டிய அந்த பணம். சில நேரத்துல போகும்போது என்ன பண்ணாங்க பாருங்க, இங்க கொடுத்தா நல்லா போன வாரம் தான் நினைக்கிறேன், ஒரு இடத்துல வந்து நாங்க எந்த எல்லாத்துக்கும் எந்த யார் கொடுத்தாலும் கொடுத்து அதிகாரத்தை வாங்கி கொடுத்துறோம். கண்டிப்பா அது கொடுக்கணும் கொடுக்குறோம். எந்த பொதுமக்கள் கொடுத்தா கொடுக்குறோம், எங்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம். ஆனால் அதிகாரிகளுக்கு விதிமுறை இருக்கு, சட்டத்துல விதிமுறை, எந்த திட்டத்துக்கு விதிமுறை வகுக்கப்பட்டிருக்கு. அங்க போகும்போது RI விவோல போகும்போது நீங்க போய் பக்கத்து வீட்டுக்காரர் விசாரிக்கும் போது இல்ல நீங்க உங்களுக்கு வசதி இருக்குது, வீடு இருக்குது, பையங்க நல்லா பாக்குறாங்கன்னா அதை அடிச்சு விட்டுறாங்க. அப்ப வந்து திரும்ப வந்து என்ன சொல்றாங்க, நாங்க போகும்போது ஏன் உங்கள்கிட்ட 2 தடவை கொடுத்தோம்.